இறை இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, லூக்கா நற்செய்தியிலே நாம் பல பயணங்களை வாசிக்கிறோம். அன்னை மரியாள் எலிசபெத் அம்மாளை சந்திக்க அயன் கரீம் என்கிற ஒரு மலை நாட்டிற்கு மேற்கொண்ட பயணம், நல்ல சமாரியன் உவமையிலே அடிப்பட்ட யூதனாக இருந்தாலும் சரி, அவனுக்கு உதவிய சமாரியனாக இருந்தாலும் சரி, இருவருமே பயணத்தில் இருக்கிறார்கள். காணாமல் ஊதாரி மைந்தன் உவமையிலே அந்த இளைய மகன் தன்னுடைய தந்தையை விட்டு நெடும் பயணம் மேற்கொண்டான் என்று இதை போன்றும் இறைமகன் இயேசுவும் தன்னுடைய வாழ்வு முழுவதுமே எருசலேம் நோக்கிய அந்த பயணமாக அமைந்திருப்பதாக லூக்கா நற்செய்தியாளர் அழகாக தன்னுடைய நற்செய்தி நூலிலே வடிவமைத்திருப்பார். அதே போலதான் இன்றும் லூக்கா நற்செய்தியாளர் மிக அழகான ஒரு பயணத்தை இன்றைய நாளினுடைய நற்செய்தி வாசகத்தில் எடுத்துரைக்கிறார். இரண்டு சீடர்கள் அவர்கள் எருசலேமிலிருந்து அவர்கள் எம்மாவூஸ் நோக்கி புறப்படுகிற பயணம். அந்த பயணத்தை நம் வாழ்வோடு ஒப்பிட்டு பார்க்க நான் அழைப்பு விடுக்கிறேன். எருசலேம் என்றாலே ஒரு துன்பத்தின் இடமாக பார்க்கப்படுகிறது. இறைவாக்கினர்களுக்கு கல்லறை கட்டுகிற இடமாக இருக்கிறது. அதனால்தான் எருசலேமே எருசலேமே, இறைவாக்கினர்களை கொல்லும் நகரமே, உன்னிடம் அனுப்பப்பட்டவர்களை நீ கல்லால் எறிகிறாயே என்று லூக்கா நற்செய்தி 13வது அதிகாரம் 34வது இறைவசனத்தில் நாம் வாசிக்கிறோம். அதே போல இந்த இரண்டு சீடர்களும் எருசலேமிலிருந்து எம்மாபூஸ் நோக்கி பயணம் புறப்படுகிறார்கள் என்றால் அவர்கள் அந்த துன்பத்திலிருந்து அவர்கள் விலகி செல்ல புறப்படுகிறார்கள் என்று பொருள்படுவதாக விவிலிய ஆசிரியர்கள் குறிப்பிடுகிறார்கள். அவ்வாறு அவர்கள் அந்த எருசலேமிலிருந்து எம்மாபூஸ் நோக்கி புறப்படுகிற பொழுது வழியிலேயே ஒரு மனிதரோடு அவர் உறவாடி சென்று கொண்டிருக்கிறார். இந்த நிகழ்வானது உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு முதல் வாழ்வியல் பாடம் என்னவென்று பார்க்கிற பொழுது, எல்லா மனிதர்களுடைய வாழ்விலுமே துன்பங்கள் உண்டு. அந்த துன்பங்களிலிருந்து நாம் விலகி செல்ல முற்படக்கூடாது. மாறாக அவற்றை எதிர்கொள்ளக்கூடிய மன தைரியத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். எங்கோ ஒரு இடத்திலே படித்த வார்த்தைகள் நினைவுக்கு வருகிறது. உன் வாழ்விலே துன்பங்கள் வந்தால் துன்பங்களை கண்டு நீ தூர ஓடாதே. துன்பத்தை உன் கண்முன்பாக கொண்டு வந்து ஓ துன்பமே, நீ எவ்வளவு சிறியது என்று நினைத்துக்கொள். உன்னை வெற்றி கொள்ளக்கூடிய ஆற்றலை அளிக்கக்கூடிய ஆண்டவர் உன்னிலும் பல மடங்கு பெரியவர் என்று ஏற்றுக்கொள் என்று அழைப்பு விடுக்கிறது. நம் வாழ்வில் வருகிற துன்பங்களை நாம் தவிர்க்காமல், அதை விட்டு விலகி செல்லாமல், அதை எதிர்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் நிறைந்தவர்களாக நீங்களும் நானும் மாற வேண்டும். இரண்டாவது, அந்த இரண்டு சீடர்களும் அந்த துன்பத்தை கண்டு அஞ்சி அவர்கள் எம்மாவுஸ் நோக்கி பயணம் செய்கிற பொழுது இறைவன் அவர்களோடு உடன் பயணிக்கிறார். அதே போலதான் நம்முடைய வாழ்விலே எல்லா நிலைகளிலுமே இறைவன் நம்மோடு உடன் பயணிக்கிறார். நம்மோடு உடன் பயணிக்கிற இறைவனை, நம்மோடு நிழலாக நம்மை தொடர்கிற இறைவனை நான் அனுபவித்திருக்கிறேனா, நான் கண்டுணர்ந்திருக்கிறேனா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் இப்பலிபீடத்திலிருந்து இயேசுவின் உடலை பெறும் பொழுதெல்லாம், இப்பலிபீடத்திலிருந்து இயேசுவின் திருரத்தத்திலே பங்கு கொள்கிற பொழுதெல்லாம் இறைவன் நம்மோடு உடன் பயணிக்கிறார், நம்முடைய வாழ்விலே உடன் நடக்கிறார் என்பதை நான் உணர்ந்திருக்கிறோமா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். மனித இனத்தின் மீது அளவற்ற அன்பு கொண்ட இறைவன் மனித இனத்தை பாவ அடிமைதனையிலிருந்து மீட்க வேண்டும் என்று உறுதி பூண்டு மனித உருவெடுத்த இறைவன் எந்நாளும் மனிதர்களோடு வாழ வேண்டும் என்றுதான் தான் பாடுபடுவதற்கு முந்தின இரவு நற்கருணை என்கிற ஒரு திருவருட்சாதனத்தை ஏற்படுத்தியிருக்கிறார். அந்த நற்கருணையினுடைய அடையாளமாது இறைவன் எப்பொழுதும் நம்மோடே இருக்கிறார் என்பதை தான் நமக்கு எடுத்துரைக்கிறது. அவ்வாறு நம்மோடு இருக்கிற இறைவனை நான் எந்த அளவிற்கு உணர்ந்திருக்கிறேன், அந்த இறைவனை நான் எந்த அளவிற்கு அனுபவித்திருக்கிறேன், அந்த இறைவனுடைய பிரசன்னத்தை என்னால் உணர முடிகிறதா என சிந்திப்போம். இன்றைய நாளினுடைய இறை வார்த்தை வழிபாடு நமக்கு கொடுக்கிற அழைப்பானது, துன்பங்களை கண்டு நாம் தூர விலகி ஓடாமல் துன்பங்களை எதிர்கொள்கிற மனநிலை கொண்டவர்களாகவும், எல்லா நிலைகளிலும் இறைவன் என்னோடு உடன் பயணிக்கிறார் என்கிற மனநிலை கொண்டவர்களாகவும் அதை ஏற்றுக்கொள்பவர்களாகவும் வாழ வரம் வேண்டி செபிப்போம். உயிர்த்த ஆண்டவரினுடைய அருளும் ஆசீரும் உங்களுடைய உள்ளங்களையும் இல்லங்களையும் எந்நாளும் நிரப்பட்டும். ஆமேன்.